என்னுடைய ஆசிரியர் சொன்ன உதாரணத்தை நான் எண்ணி பார்க்கின்றேன். கிராமத்தில் ஒருவர் நல்ல திடகாத்திரமான ஆள். அவருக்கு கொடுத்தா எல்லா வேலையும் செய்வார். அவர் ஊரை சுற்றிட்டே வந்து டெய்லி தினந்தோறும் வீட்டுக்கு சுமையாக இருந்து சாப்பிட்டுட்டே இருந்தார். பக்கத்து வீட்டுக்காரர் பார்த்தார், என்ன தம்பி அவங்கவுங்க பாவம் நல்ல வாலிப வயதாக இருந்துன்னு அவங்க போய் வேலையை பார்க்குறாங்க, நல்லா அது மூலமாக சம்பாதிக்கிறாங்க, சாப்பிட்றாங்க, ஒரு ஊரை சுற்றிட்டு இருக்கியே, நம்ம ஊரில் தான் எந்த வேலையும் கிடைக்கிறது இல்லையே அப்படின்னு சொல்லுவார். சரி, நீ காஞ்சிபுரத்துக்கு போய், காஞ்சிபுரத்துக்கு போனால் காலாட்டி பொழைக்கலாம் அப்படின்னு அவர்கிட்ட சொல்கிறார். அந்த வாலிபர் போய் அவங்க அம்மாட்ட பணம் வாங்கிட்டு, என்னப்பா எதுக்கு பணம் கேட்குற அப்படின்னு கேட்கும்போது, பக்கத்து வீட்டுக்காரரு ரொம்ப வயிறாரமாக திட்டுறாரு, ஏன்டா அப்படி ஊரை சுற்றிக்கிட்டு சாப்பிட்டு திட்டுற, காஞ்சிபுரத்துக்கு போனால் காலாட்டி பொழைக்கலான்னு சொல்கிறாரு, நீ எனக்கு பணம் கொடு, நான் காஞ்சிபுரத்துக்கு போய் எப்படியோ காலாட்டி பொழைக்கிறேன் அப்படின்னா அந்த அம்மாவுக்கு ஒன்றும் புரியலை. சரி போயிட்டு அப்படின்னு சொல்லி செலவுக்கு பணம் கொடுத்துருது. அதை வாங்கிட்டு காஞ்சிபுரத்துக்கு போய் ஒரு வீட்டு திண்ணையில் உட்காந்து காலாட்டிக்கிட்டே இருந்திருக்காரு. அந்த வீட்டுக்காரர் வெளியே வந்து, தம்பி நீ எந்த ஊர்? நான் பக்கத்து கிராமங்க. ஏன் இப்படி காலாட்டிக்கிட்டே இருக்காரு? காஞ்சிபுரத்துக்கு போனால் காலாட்டி பிழைக்கலாம்னு எங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னாருங்க, அதனால தான் நான் வந்து திண்ணையில் உட்காந்து காலாட்டிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு. அவர் தம்பி இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு, காஞ்சிபுரத்துக்கு வந்தால் காலாட்டி பிழைக்கணும், திண்ணையில் உட்காந்து காலாட்டினா பிழைக்க முடியாது வீட்டு போய். அப்போ வந்து கை தெரியாது, கை வளைச்சியும் கால் வளைச்சியும், இதுதான் காஞ்சிபுரத்துக்கு வந்தால் காலாட்டி பிழைக்கலாம்னு இந்த கைத்தறி தொழிலை அவருக்கு பற்று கொடுத்தார். நாங்களெல்லாம் ஆரம்ப கல்வியில் படிக்கின்ற பொழுது ஏதாவது ஒரு வசதி படைத்த மாணவரிடம்தான் அந்த அட்லாஸ் இருக்கும். நாங்கள் அந்த அட்லாஸை வாங்கி ட்ராஷ் பேப்பரை வந்து கடையில் போய் ஒரு பேப்பரை வாங்கிட்டு வந்து தலையில் இருக்க எண்ணெய் அந்த ட்ராஷ் பேப்பரில் தடவி அந்த அட்லாஸ் மேலே வச்சு அந்த உலக வரைபடம் வந்தாலும் மாநிலத்தினுடைய வரைபடம் வந்தாலும் வரைவு தான் பழக்கம். ஆனால் இன்றைக்கு அத்துணை மாணவ செல்வம் கலர் அட்லாஸ் அவருடைய கையில் இருக்கின்ற நிலையை மாண்புமிகு அம்மா அவர்கள் உருவாக்கியிருக்கின்றார்கள்.